Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்டைல் கத்திரிக்காய் பஜ்ஜி, கொங்கு கத்திரிக்காய் பஜ்ஜி அதை தான் பண்ண போகிறோம். இது வந்து தோசை இட்லிக்கெலாம்
அப்படின்னா
தலைகீழ் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்.
அடுப்பில் பாயாசம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசம் அடுப்பு பாயசன்ற மாதிரி. இந்த அதுக்கு வந்து நான் சிம்பிளாக ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. ஏன்னா இதை நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு மத்தில் கடைஞ்சிட்டு, மண் சட்டி இருந்ததுன்னா மண் சட்டியில் நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. மத்தில் தான் கடைஞ்சி இது பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். என்கிட்ட மண் பாத்திரம் இருந்தது, நான் வீடு மாறும்போது அது கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அதனால் நான் குக்கர்லேயே தான் வச்சு அதில் தான் கடைய போகிறேன் நான். இது எப்படி பண்ணலான்றதை வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். டக்குன்னு இட்லிக்கு இட்லி சுட சுட ஆயின்ட்டுருக்கு. இது கத்திரிக்காய் கடையல், அதாவது கத்திரிக்காய் பஜ்ஜி. திருநெல்வேலியில் கத்திரிக்காய் கடையல்னு சொல்லுவாங்க. கொங்கு, அதாவது கோயம்புத்தூரில் வந்து பஜ்ஜி பாஜி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 20 வெங்காயம், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உரப்புக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகா. இதில் வந்து நம்ம தனி மிளகா பொடி, வெறும் வரமிளகா பொடி, மிளகா வத்தல் பொடி, இது வெறும் திரிச்சு வச்சுருக்கோம்ல அதையும் சேர்க்க போகிறோம் நம்ம. அதனால் வந்து உரப்பை பார்த்து போட்டுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிப்போம். மைக்கு மியூட் ஆனனால பாதி இது வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா பூண்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு, ஒரு பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு பூண்டு ரொம்ப வாசனை பிடிக்காது, அதனால் வந்து சின்ன பூண்டாக நான் ஒரு 3 பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயையும் உள்ளே சேர்த்துடலாம். கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. குக்கரில் நம்ம 6 விசில் வைக்க போகிறோம். அது நல்லா குழஞ்சி வெந்துடும். அப்போ தான், ஏன் அதுவுமே பெரிய பெரிய ஒரு கத்திரிக்காயை வந்து 2ஆக நறுக்கி அதை 4ஆக நறுக்கி அந்த மாதிரி தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன் நான். இது குக்கரில் வைக்கிறதுனால நல்லா குழைவாயிரும். அதனால தைரியமாக பெருசு பெருசாகவே நறுக்கி போடுங்க. ஒரு 6 கத்திரிக்காய் 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
இந்த கத்திரிக்காய் தக்காளி நல்லா வதங்கி நல்லா கலந்து விட்டுருங்க, வதங்கட்டும். அதையே அந்த மீன்வாயில் நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகா பொடி, அதாவது வெறும் மிளகா வத்தல் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கவனமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும், அதைத்தான் நான் சொல்லிகிட்ருக்கேன் நான். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 கப் அளவு தண்ணி வச்சுருவோம். 3 கப் தண்ணி கரெக்டாக தான் இருக்கும். நான் கூட கொஞ்சம் இது பத்தாமல் போயிருமா, அதாவது ஜாஸ்தியாக இருமாக்குன்னு நான் நினச்சேன். கடைசியில் அந்த தண்ணியை நம்ம நான் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு அந்த பஜ்ஜியை வந்து நல்லா மற்ற வச்சு மரம் மற்ற வச்சு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருந்தது. தாளித்து சாப்பிடும்போது கரெக்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இதுக்கு 3 கப் அளவு தண்ணி விட்டுப்போம்.
ம்.
தண்ணி விட்டுட்டு ஒரு 5-6 விசில் வச்சுருவோம். நல்லா குழைவாக வெந்துடும்.
ம்.
வந்ததுக்கப்புறம் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு மசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை சேர்த்துட்டு தாளிச்சு கொட்ட வேண்டியது, அவ்வளோதான். இந்த கப்பு அளவில் 3 கப்பு தண்ணிக்கு 1 2 வேகத்துக்கு நல்லா வேணும். 3 கப்பு விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடுவோம். 6 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து 6 விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டாண்டிங் டயத்தில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன். 6 விசில் ஸ்டாண்டிங் டயம்லாம் முடிஞ்சிச்சு. இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம மாற்றிடுவோம் ஃபஸ்ட்டு. இது கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும் விட்டு சாப்பிட்றதுக்கு. மற்ற வச்சு உங்களுக்கு நல்லா கடைஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதில் அந்த தண்ணியை சேர்த்துடலாம்.
வாவ்.
நான் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒரு 3 கப்பு விடுற இடத்துல 2 கப்பு விட்டிங்கன்னா போதும். நம்ம நல்லா விட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து இப்படி தண்ணியாக இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான். குக்கர் விசில் வந்துருச்சுனாலே போதும், தாளிச்சு கொட்டிட்டா வேலை முடிஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
ஒரே ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். ஓ சாரி, கிளறேன்னு வெளியே விழுந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கலந்துடலாம். வாவ். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ்.
சுட சுட இட்லியில் இப்படி ஒரு வாழை இலையில் போட்டு அப்படி போட்டு சாப்பிட்டோம்னா தலைகீழ இருக்கும். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். ரெசிபிக்கு லைக் கொடுத்துருங்க, வீடியோக்கு ஹைப் பண்ணிடுங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, சாப்பிட போவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
ஓகே, ஈஸியாக தான் இருக்கும்.
இது பயங்கர சூடாக இருக்கனால ஸ்பூனில் இது பண்ணுறீங்களா?
தான் சூடாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் சட்னியை தட்டிட்டு இருக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். தோசைக்கும் தலையில இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சப்பாத்திக்கு?
சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஏன் சாதத்துக்கே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க.